அன்பு நண்பர்களே, அன்பு உறவுகளே, அசிசியார் அருள்நிறை வளம் எண் ஆறு. போர், நோய், சிறைச்சாலையின் விளைவுகள். கற்பிதம். சிறையில் இருந்தபோது பிரான்சிஸ் கடுமையாக நோய்வாய்ப்பட்டார். அவருக்கு மலேரியா மற்றும் காசநோய் ஏற்பட்டதாக சிலரும் ஊகித்தனர். அவர் இறந்து விடுவார் என்று அவரது சக கைதிகள் நினைத்த பல நாட்கள் உண்டு. சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டவுடன் பிரான்சிஸ் தனது தாயின் மென்மையான தாயன்பின் பராமரிப்பின் கீழ் மெதுவாக படிப்படியாக குணமடைந்தார். அவர் அவரை முழுமையான ஆரோக்கியத்திற்கு மீண்டும் எழுந்து வர பணிபுரிந்தார். ஆனால் அவரது உடல்நலக் குறைவு மற்றும் சிறை வாசம் அவரை மாற்றியது. அவர் உடல் ரீதியாக துன்பப்பட்டாலும் அவரது மிகப்பெரிய துன்பம் உணர்வு, உணர்ச்சி, உணர்வுடைமை ரீதியாக இருந்தது. இன்றைய மொழியில் அவர் அயர்வு, மனச்சோர்வு, அதிர்ச்சி அல்லது பிந்தைய அதிர்ச்சி மன அழுத்த கோளாறால் பாதிக்கப்பட்டார் என்று ஒருவர் கூறலாம். போரை பற்றி அவருடைய நினைவு, சிறை காவலர்களின் மிருகத்தனம் மற்றும் சிறையின் குளிர் மற்றும் இருண்ட சூழல் ஆகியவை அவரை பல மாதங்களாக போராட வைத்தன. அவர் தனது பெரும்பாலான நேரங்க நேரத்தை தனது படுக்கை அறையில் தனியாக, தன்னன் தனியாக மற்றும் அமைதியில் கழித்தார். அவரது தந்தை அவருடன் பொறுமை இழந்தார். அவர் மீண்டும் குடி குடும்ப வியாபாரத்தில் வணிகத்தில் வேலைக்கு செல்ல விரும்பினார். அருள் நிறை வளம். நம் அனைவரையும் போலவே பிரான்சிஸும் உணர்வு, உணர்ச்சி, உணர்வுடைமை துன்பத்தின் வேதனைக்கு ஆளாகினார். இரத்த கிளறி போரிலும் ஓராண்டு சிறைவாசத்திலும் அவர் அனுபவித்த துன்பங்களை, துயரங்களை எளிதில் மறக்க முடியாது. அவர் மீது ஏற்பட்ட பாதிப்பிலிருந்து குணமடையவும் மீட்படையவும் விடுதலை பெறவும் அவருக்கு நேரம் தேவைப்பட்டது. ஒரு துறவு உடனடியாக மீண்டும் குதிக்க முடியும் என்று ஒருவர் நினைக்கலாம். சரி, ஒருவர் எல்லா வகையிலும் சரியானவராக இருந்தால், அது உண்மையாக இருந்தாலும் பிரான்சிஸ் இன்னும் ஒரு துறவியாக இல்லை. அவர் இன்னும் கிறிஸ்துவில் முழுமையாக மாற்றப்படவில்லை. இதன் விளைவாக அவர் நம் அனைவரையும் போலவே தனது போராட்டங்கள் மூலம் வேலை செய்ய வேண்டியிருந்தது. வாழ்க்கையில் நீங்கள் அனுபவித்த போராட்டங்கள் மற்றும் துன்பங்களை பற்றி சற்றே சிந்தியுங்கள். நீங்கள் இன்னும் திரும்பி வர வேண்டும் என அனுபவம் உங்களை கட்டுப்படுத்துகிறது. எது உங்கள் எண்ணங்களை ஆக்கிரமித்து உங்களை மனசோர்வடைய செய்கிறது அல்லது குழப்பமடைய செய்கிறது? நேசிப்பவரின் இழப்பு உங்களை ஆழமான காயத்துடன் விட்டு சென்றிருக்கலாம். அல்லது குடும்ப செயலிழப்பு விரக்திக்கு வழிவகுத்து இருக்கலாம். வேறு சில அதிர்ச்சிகரமான அனுபவங்கள் உங்களை தொலைதூரமாகவும் காயப்படுத்தி இருக்கலாம். நேரம் அருளற்று கிறிஸ்துவின் வாக்கு உங்களை குணப்படுத்தும். ஆனால் குணப்படுத்துதல் ஒரே இரவில் நடக்காது. நிச்சயமாக நீங்கள் ஏற்கனவே ஒவ்வொரு நல்லொழுக்கத்திலும் சரியானவராக இருந்தால் நீங்கள் விரைவாகவும் முழுமையாகவும் குணமடைய முடியும். ஆனால் இந்த வாழ்க்கையில் வெகு சிலரே ஒவ்வொரு நல்லொழுக்கத்திலும் முழுமையானவர்கள், பரிபூரணமானவர்கள்.
இன்னும் முழுமையாக மாறாத, பரிபூரணம் இல்லாத பலர் நீங்களும் ஒருவராக இருக்கலாம். ஒருவராக இருந்தால் கடவுள் உங்களை குணப்படுத்த உதவுவார் என்ற நம்பிக்கையுடன் இருங்கள். அந்த குணப்படுத்துதல் அந்த குணப்படுத்துதலை உங்களை குணப்படுத்த உதவுவார் என்ற நம்பிக்கையுடன் இருங்கள். அந்த குணப்படுத்துதலை நோக்கிய பாதையில் நடக்கவும் நிறுத்த வேண்டாம். காலப்போக்கில் உங்கள் துன்பம் உங்கள் மிக பெரிய பலத்தின் ஊற்று மூலமாக மாறும். நீங்கள் கடவுள் விரும்புகிற புனிதராக மலர உங்களுக்கு உதவும். இதுவே நிறை அருள் வளம். இறைவேண்டல். புனித பிரான்சிஸ் உணர்வு, உணர்ச்சி, உணர்வுடைமை அளவில் நீங்கள் மிகவும் சகத்திக் கொண்டீர்கள். ஆனால் அந்த துன்பத்தில் நம்பிக்கை இருந்தது. குணப்படுத்துவதை நோக்கி நீங்கள் தொடர்ந்து முன்னேறினீர்கள். ஏனெனில் உங்களுக்காக கடவுள் குணப்படுத்துதலை உங்களுக்குள் வைத்திருந்தார். எனக்கு சுமை கொடுக்கும் எல்லாவற்றிலிருந்தும் இறைவன் என்னை குணப்படுத்த அனுமதிக்கும்படி இந்த போராட்டங்கள் என் வாழ்க்கையில் கடவுளின் குணப்படுத்துதலுக்கு ஆதாரமாக மாறட்டும். புனித பிரான்சிஸே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவே, நான் உம்மை நம்புகிறேன்.